அபசகுனத்தால் பாதிப்பு வராமல் இருக்க மந்திரம். சில சமயம் வீட்டில் தொடர்ந்து அபசகுனங்கள் நடக்கும். வீட்டு நிலைவாசல் கதவை தாண்டும் போது இடித்து கட்டை விரல் ரத்தம் வருவது, உச்சந்தலையில் முட்டிக்கொள்வது, வீட்டில் கண்ணாடி உடைவது, உப்பு ஜாடி உடைவது, ஏற்றி வைத்த தீபமோ கற்பூரமோ அணைவது என்று மனதை உறுத்தும் அளவுக்கு அபசகுனங்கள் ஏற்படும். சில பேருக்கு காக்காய் தலையில் தட்டினால் அபசகுனம், நாய் வாசலில் வந்து நின்று அழுதால் அபசகுனம் என்று பயம் கூட இருக்கும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் வீட்டில் இருப்பவர்களுடைய மனது அதிகமாக பயப்படும். வீட்டில் ஏதாவது கெட்டது நடந்து விடுமோ என்று கஷ்டப்படுவார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் நீங்கள் எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், என்ன வழிபாடு செய்ய வேண்டும்? முன்னோர்களுக்கு சரியாக வழிபாடுகளை செய்து குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து வந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு வரப்போகும் கஷ்டத்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த கடவுள் நிச்சயம் உணர்த்தி விடுவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி உங்களுடைய மனது உங்களுடைய குடும்பத்திற்கு ஏதோ கெடுதல் நடப்பது போல தோன்றினால் உடனடியாக குலதெய்வத்தை நினைத்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முடிந்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரவும். இதுதான் முதல் பரிகாரம். அதேபோல் குலதெய்வத்தைப் போலவே ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்கிறது என்றால் அது உங்கள் ஊர் கிராம தேவிதான். உடனடியாக உங்கள் ஊர் கிராம தேவியை சென்று வழிபாட்டை செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் உங்கள் ஊர் காவல் தெய்வமாக ஊர் எல்லையில் எந்த தெய்வம் இருக்கிறதோ அவர்களை சென்று உடனடியாக குடும்பத்தோடு சிறிதாக ஒரு பூஜை செய்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இப்படி கெட்ட எண்ணங்கள் தோன்றும் போது, கெட்ட சகுனங்கள் நடக்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திர வார்த்தை ஓம் துர்பாக்கிய நாசினியை நம. இந்த மந்திரத்தை மனதிற்குள்ளேயே 27 முறை சொல்லிவிட்டால் போதும். உங்களுக்கு வரக்கூடிய துர்பாக்கியங்கள் எல்லாம் தடுக்கப்படும். உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட சகுனங்கள் எல்லாமும் தடுக்கப்படும். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு எந்த கெடுதலும் நடக்காமல் தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திர வார்த்தைக்கு உள்ளது. இனி ஏதாவது கெட்ட சகுனங்கள் நடந்தால் உடனே பதற்றப்படாமல் இதில் சொன்ன இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். பதட்டம் நீங்குவதோடு மன நிம்மதி கிடைப்பதோடும் நன்மையும் நடக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.